போன பாட்ல அடுத்து நடக்க போற அந்த மகாசபை கூட்டத்துல ஒரு பக்கம் அசுரகுரு குரு சுக்கராச்சாரியரையும் கூப்பிடணும் இந்த பக்கம் நம்ம சிவனையும் கூப்பிடணும் சொல்லிட்டு தட்சன் ஒரு உத்தரவு கொடுக்க அதை கேட்ட இவங்க எல்லாம் ஆடி போறாங்க என்ன சொல்றீங்க மகாசபை கூட்டத்துக்கு சிவனா போன முறை மகாசபை கூட்டம் கூட்டப்படும் போது சிவனுக்கு அழைப்பு விடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு நீங்க சொன்னீங்களே இந்த தடவை திடீர்னு கூப்பிடுறீங்களே அப்படின்னு கேட்டா இப்போ சூழல் அப்படி கூப்பிட வேண்டிய நிலைமை இருக்கு சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் வரணும் தானே அப்படிங்கிற பக்கத்துல இருக்கிற அந்த மகரிஷி அவர் கூட சொல்றாப்ல சிவனை கூப்பிடாம இருக்கிறதா நல்லதுங்கிறாரு ரொம்ப நல்லதுக்கு தான் எதுக்காக அந்த அந்த மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரியே நீங்களும் பரவசத்துல அப்படியே துள்ளி குதிப்பீங்க நம்ம அழைப்பு விடுக்கக்கூடிய வேலையை ஆகட்டும் சரியா பத்து நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு மகாசப கூட்டம் கூட்டப்படும் சரி சரி நம்ம சிவனும் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த

என்ன சிவனை கூப்பிட்டு இருக்காங்களா ஏற்கனவே அவர் ஒரு தடவை வந்து நமக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்தை மறுபடியும் சிவன் வர போறாரா ஐயோ அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது இருந்து நம்ம சதி இருக்காங்க சதியை பார்த்ததும் ஐயோ சிவன் வர மேட்டர்லாம் தேவையில்லாம சதி கிட்ட சொல்ல வேண்டாம் அவ கொஞ்சம் வருத்தப்படுவா அந்த மேட்டர் பத்தி அவகிட்ட பேசாம இருக்கிறதா நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம காசியும் சரி ஓகே ஃப்ரீயா அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெளியில கிளம்பிக்கிட்டு இருக்காங்க எல்லாரையும் இவங்க அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில நம்ம சந்திரனும் வசந்த கால விழா இன்னும் சில நாட்கள்ல நடக்க போகுதே மகாசபை கூட்ட சம்பந்தமா அப்பா நீங்க கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க அதனால இந்த வசந்த கால விழாவை நம்ம சந்திரன் தலைமையில ஏன் கூடாது அப்படின்னு ஒரு ஐடியாவை போடுறாங்க ஆக்சுவலா சதியோட நினைப்பா அக்கா இருக்காங்க அவங்க சந்திரன் கூட இன்னும் சேராம கொஞ்சம் பிரிஞ்சே இருக்காங்க அவங்க கூடி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா டைமும் கிடைக்க மாட்டேங்குது அதனால என்ன பண்றாங்க இந்த வசந்த கால விழாவை காரணமா சொல்லி சந்திரனை இங்கேயே தங்க வச்சுட்டா சந்திரனையும் இந்த பக்கம் நம்ம ரேவதையும் கொஞ்சம் சேர்த்து விடலாமே அப்படிங்கறது சதியோட பிளான் கூடவே அதுக்கு சதியோட அம்மாவும் ஆமா ஆமா சந்திரன் கண்டிப்பா மாதிரி பேசிக்கிறாங்க வசந்த சந்திரனோட விழாவை நடத்தலாம் அப்பா கிட்ட கேட்க அவரும் சரின்னு அமைச்சரை கூப்பிட்டு முடிவா தெரியுது நானும் கொஞ்சம் பிஸியா இருப்பேன் மகாசபை கூட்டத்துல அதனால வசந்த கால விழாவை இவரோட தலைமையிலே நடத்திடலாம் அப்படின்னு பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பாவே கொடுத்துருங்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட கொடுத்துருங்கன்னு சொல்ல இவங்க எல்லாருக்கும் சந்தோஷங்க அதே சமயம் அந்த பக்கம் கைலாய மலையில ரொம்பவே சோகமா நம்ம நந்தி உட்காந்துட்டு இருக்காரு பொதுவா நந்தி சோகமா இருந்தாப்புலன்னா பக்கத்துல நம்ம டிஸ்டர்பன்ஸ் இருப்பாங்க இல்ல அவங்க ஓட்ட செய்வாங்க அவரை கொஞ்சம் வம்புழுப்பாங்க ஆனா இந்த தடவை ரொம்பவே நொடிஞ்சு இருக்கிறதுனால அதை பார்த்த நம்ம டிஸ்டர்பன்ஸ்களை ஐயோ இப்படி நொடிஞ்சு போய் கிடக்கானே ஏன் இப்படி அழுகிற என்ன மேட்டர் என்ன மேட்ருன்னு திரும்ப திரும்ப வருத்தப்பட்டு கேட்கறாங்க கேட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நாள் மட்டும் நம்ம சிவன் இங்க இருக்க மாட்டாரா ரொம்பவே சோகத்துல இருப்பாரா யாரு கூடயும் பேச மாட்டா தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இருப்பார வருஷா வருஷ இந்த நாள் வரும்போது நம்ம நந்தி அதை நினைச்சு வருத்தப்பட்டுகிட்டே இருப்பாரு அதற்கான காரணம் என்ன அப்படிங்கறத நம்ம சிவன் யாருக்கிட்டையும் சொல்லலையா ஆனா இந்த ஒரு நாளை மட்டும் அவர் துக்க நாள் மாதிரி பயங்கரமா அனுசரிச்சுக்கிட்டு இருக்காரு சோகத்தின் முழு உருவாவே நம்ம சிவன் இருந்துருவாரு அதை பத்தி சொல்லிதான் நந்தி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல அந்த பக்கம் நம்ம சந்திரனோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா அவங்க ஏரியாக்கு இந்த மாதிரி சிவனை மகாசபை கூட்டத்துக்கு மன்னர் தச்சன் அழைத்திருக்கிறார் இருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்திய காசியை எடுத்துக்கிட்டு அங்க வராரு நல்ல செய்தி வந்திருக்குன்னு அந்த செய்தியை சொல்ல அதை கேட்டு இவங்க சந்தோஷப்படுவாங்களே அப்படின்னு பார்த்தா சந்தோஷப்படாம மாறுதலா வருத்தப்படுறாங்க ஏன் சந்தோஷமான விஷயம் தான் தச்சனோட நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் தெரியுது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சிவனின் பால் கூட நமக்கு ஏதாவது கிடைக்கலாம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம காசியோட முகத்துல அம்புட்டு சந்தோஷம் ஆனா இந்த பக்கம் அங்கேயே நம்ம தத்தீசி குருநாதர் இருக்காரு அவரு இதுல ஏதோ ஒரு சதி இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாரு பட் இருந்தாலும் எல்லாம் இறைவனோட திருவிளையாடல் தான் பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம ததீசி குருநாதரும் சொல்லிடுறாப் ஆனா சந்திரனோட அம்மாக்கு மட்டும் ஏதோ தப்பு தண்டா நடக்க போகுது அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காங்க அந்த பக்கம் நம்ம நாரதர் இருக்காரு இல்லையா அவரு கைலாயமலை பக்கம் வராரு வந்து பார்த்தா இங்க யாருமே இல்ல எல்லாம் அமைதியா இருக்காங்க சிவனை காணும் எங்கடா சிவனை காணமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காரு நந்தி கிட்ட விசாரிக்கிறாரு நந்தி சோகமாவே இருக்கிறத பாத்துட்டு ஏயா இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு கேட்டா உங்களுக்கு இந்த நாளை பத்தி தெரியாதா சிவன் தன்னை தானே வருத்திக்கிட்டு யாரு கூடயும் பேசாம கொள்ளாம எங்கயாவது போய் தனிமையில துடிச்சு சிரிச்சுக்கிட்டு அப்படி என்னதான் இந்த நாள்ல நடந்தது ஏன் மனுஷன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காப்ல கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன் நம்ம நன்றி விசாரிக்கிறார் அதுக்கு நம்ம நார்தரு இந்த ஒரு நாளை சிவனால மறக்கவே முடியாது சிவனை பொறுத்தளவுல இது ஒரு துக்க நாள் தான் என்ன என்ன நினைச்சுக்கிட்டு சும்மா பொழுது போக்குறதுக்காக அடிக்கடி கைலாயம் வந்து போய்கிட்டு இருக்கேன் நினைக்கிறியா நீ நினைக்கிற மாதிரியே நல்லது நடக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் கைலாயமலைக்கு அடிக்கடி வந்து போய்கிட்டு இருக்கேன் நம்ம சிவன் மனமுடைந்து இருக்கிறார் அவர் தனிமைப்படுத்தப்பட்ட இந்த திருஷ்டியை ரச்சிப்பதற்காக தனது மனதிற்கு மிக உகந்தவரை பிரிந்து வாழக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த உயரம் நடந்தது இந்நாளில்தான் இதே அமங்கல நாளில்தான் நமது சிவன் அவனின் உடைந்த பாகங்கள் அத்தனையும் உலக நன்மைக்காக ஒன்றிணைத்தா எல்லாம் அறங்கியேறுது இந்த நாளில்தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படறியா மனுஷன் அப்படியே கேமராவோட ஃபோகஸா அங்க இருந்து கொஞ்சம் தள்ளி போய் மயான பகுதியில சுடுகாட்டுல என்ன நடக்குதுன்னு காமிக்கிறாங்க பாத்தா சுடுகாட்டுல பிணங்கள் எரிவதற்கு மத்தியில நம்ம சிவன் தனிமையில உட்கார்ந்து அந்த துக்கத்தை அனுசரித்துக் கொண்டிருக்கிறார் எல்லாத்தையும் மறக்கறதுக்காக யோக நிலையில இருக்கிற எல்லா மல்லா அந்த கடவுளுக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு சோகத்தோட மொத்த உருவா நம்ம சிவன் சுடுகாட்டுக்கு மத்தியில பிடங்களுக்கு மத்தியில அப்படியே யோகத்துல உட்கார்ந்துகிட்டு அதே சமயம் இந்த பக்கம் நம்ம நந்தி வந்து நாரதரை பார்த்து என்ன சொல்றீங்க நாரதரே சிவனோட உடம்புல ஒரு பாகமே பிரிஞ்சு போச்சா என்ன சொல்றீங்க என்ன நடக்குது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு அப்படி இந்த நாள்ல நடந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீடைல்டா சொல்லுங்களேன் உங்க கால்ல விழுந்தாவது கேக்குறேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு அவருக்கே லைட்டா ஒரு பொறி தட்டுது ஒருவேளை இதுக்கும் தேவி சதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு மோப்பம் முடிச்சு கரெக்டா சொல்லிடுறாரு சிவன் கிட்ட இருந்து பிரிஞ்சு போனது தேவி சதிதானா சொல்றது சரிதானா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இல்லாத சந்தோஷம் வருது அப்படின்னு நம்ம நந்தி அப்படியே பரவச நிலையில பேசிட்டு இருக்க எதிர்பார்ப்பது சரிதானே அது நடக்கும் தானே கேட்கிற நந்தி கவலைப்படாத சரியான நேரத்தில் எல்லாம் சரியா நடக்கும் அப்படின்னா யாரடன் சொல்றாரு யாரு நம்ம நாரதர் சதி எப்போ இந்த கைலாய மலைக்கு குடியேற வருவாங்க குத்துமதிப்பா ஏதாவது ஒரு இந்த வருஷமா அடுத்த வருஷமானு ஏதாவது காலத்தை கணிச்சி சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டா நாரதர் கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லாம மௌனம் காக்குறேன் ஏன் மௌனம் காக்குறீங்க ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க சமிக்கையாவது குடுங்களேன் அப்படின்னு கேட்கறாரு நந்தி இப்போ வரைக்கும் நான் ஒரு மேட்டர் மட்டும் சொல்றேன் அதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்க கூடாது அப்படின்னுட்டு அந்த மேட்டரை சொல்லப் போறாரு சிவன் இப்போ ஒரு பயங்கர வைராகியத்துல இருக்கிற ஒரு ஒரு மொரட்டு வைர வைராகியத்துல இருக்காப்ல அந்த வைராகியத்தை குறைச்சு சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எல்லாம் மல்ல நம்ம மகாவிஷ்ணுவே முடிவு பண்ணிட்டார் ஏன் கடவுள் தினந்தனம் நாராயணா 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 அப்படின்னு நான் கொண்டுட்டு இருக்கனே அந்த நாராயணனோட விருப்பமே அதுதானு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரோட சிஷ்யன நான் சும்மா இருப்பேன் அதுக்காக தான் எல்லா இடத்துலயும் அல அலனு அலஞ்சு எல்லாம் கைகூடும் வர நான் கைவிடப் போறதில்ல சிவனுக்கு எல்லாம் சிறப்பாமையும் அதற்கான வேலைகள் எல்லாத்தையும் நானும் எல்லாம் மல்ல அந்த விஷ்ணுவும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நீங்க உங்களோட கடவுளை பத்தி கரெக்டா சொல்றீங்க அதே மாதிரி எனக்கு ஏன் கடவுளை பத்தி தெரியும் யார பத்தி சிவனை பத்தி

ரேவதியோட கஷ்டம் தெரிஞ்ச ரெண்டு ஜீவன்கள் யாரு ஒன்னு நம்ம சதிதேவி இன்னொன்னு இவங்க எல்லாரையும் பெத்த அந்த ராணி இவங்களும் வேற வழி இல்லாம வெள்ளந்தியா சிரிக்கிறாங்க அங்க பாத்து நம்ம சதிதேவி ரேவதிய சைய பண்றாங்க சும்மா இந்த பக்கமே நிக்காம நீயும் போய் சந்திரனை ஒட்டினாப்ல போய் நில்லு அப்படின்னு வாண்டடா ரேவதிய கொண்டு வந்து சந்திரன் பக்கத்துல நிக்க வைக்கிறாங்க நம்ம சதிதேவி அப்பையும் சந்திரன் அந்த பக்கம் திரும்பாம இந்த பக்கம் ரோஹிணியவே பார்த்து பேசிட்டு இருக்காங்க சும்மா கடமைக்கு ஒரு பார்வை ரேவதிய பார்த்துட்டு அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க ரோஹிணிய பார்த்து பேசிட்டு இருக்காப்ல மறுபடியும் கவலைதான் அதே கவலையோட சதிதேவி திரும்பி அவங்க அம்மாவை பாக்குறாங்க அதே சமயம் தட்ச மகாராஜா அவைக்கு வருகிறார் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது நம்ம ஆளு வந்து சிம்மாசனத்துல உட்கார்றாரு வந்தவரு நம்ம சந்திரனை மேல வர சொல்லி கூப்பிடுறாரு உடனே சந்திரன் மூத்த தரமான ரோஹிணியை கூட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பும் போது நடுவுல நம்ம சதி புகுந்து ரேவதி போமா நீ உன் புருஷனை கூட்டிட்டு மேல போ அப்படின்னு சும்மா யதார்த்தமா சொல்றாங்க இப்போ உங்களை கூட்டு கௌரவப்படுத்த போறாங்க வரவேற்க போறாங்க வயசு வித்தியாசத்துல பார்த்தா அடங்கொண்ணியா இருந்தோம் ரோஹிணி மூத்ததாரம் தான் வயசுல மூத்தவங்களா இருப்பாங்களோ ரேவதி தாங்க வயசுல மூத்தவளா ரோஹிணியை விட சோ வயசு வித்தியாசத்துல மூத்தவளான உனக்கு தான் முதலுரிமை நீ சந்திரன் கூட போ அப்படின்னு சொல்லி ரேவதிய வாண்டடா அனுப்புறாங்க கூட அப்போன்னு பார்த்து சும்மா இல்லாம நம்ம ரோஹிணி அதிகாரமும் வரவேற்பும் புகழ்ச்சியும் இது எல்லாமே வயசின் தான என் தங்கச்சிக்கு எதுவும் கிடைக்க கூடாதா நானும் தான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு யாரு ரோஹிணி சொல்றாங்க அப்படி சபையில மத்தியில சொன்னதுனால ரேவதி அமைதியா நின்னுட்டாங்க அப்போ மேல இருந்து நம்ம மகாராஜா பேசுறார் இளையவள் அப்படிங்கறதுனால உனக்கு அதிகாரம் இல்லாம இல்ல எல்லாத்துலயும் உனக்கும் பங்குண்டு அப்படின்னு சொல்ல இவங்க சந்தோஷப்படுறாங்க சபைக்கு மத்தியில நீ வேற ஆசைப்பட்டு கேட்டுட்டு பரவாயில்லவா எனக்கு ரேவதி மேல நம்பிக்கை இருக்கு இந்த மாதிரி விஷயத்துல அவளுக்கு ஒண்ணு பெருசா ஆர்வம் இல்ல விட்டு கொடுப்பானு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல இதுக்கு அப்புறம் ரேவதியால என்ன பண்ண முடியும் சும்மா ஒரு புன்னைய போட்டுட்டு அங்கேயே நின்னுறாங்க சோ சந்தனும் ரோஹினியும் போய் அந்த வரவேற்ப அந்த கௌரவத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க ரேவதி சோகத்தின் மொத்த உருவமா அப்படியே கீழ நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்புறம் மகாராஜா சொற்பொழிவாத்த ஆரம்பிக்கிறார் இந்த மாதிரி எனக்கு மகாசப கூட்டம் ரொம்ப முக்கியம் முக்கியமான வேலைகள்லாம் இருக்குங்கிறதுனால என்னால இந்த வசந்த கால வேலால பங்கெடுக்க முடியாது அதனால எனக்கு பதிலா ஏன் இடத்துல இருந்து இந்த எல்லா வேலையும் பாத்துக்க போறவரு சாட்சா நம்ம சந்திரன் தான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு என்ன எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டா எல்லாரும் சிரிச்ச வாக்குல இருக்க சரி எல்லாரும் சிரிக்கிறாங்க சந்தோஷமா இருக்காங்க சோ எல்லாருக்குமே இந்த முடிவுல திருப்திதான் தான் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதியை திரும்பி பாக்க பாத்தா ரேவதிய பரவாயில்ல நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க உண்மையிலேயே நல்லபடியா சந்தோஷமா சிரிச்சு தாங்க நிக்கிறாங்க சந்திரனும் ஒன்னும் பிரச்சனை இல்ல உங்க இடத்துல வந்து நான் எல்லாத்தையும் சிறப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு எல்லா பேரும் என் மாப்புல சந்திரனுக்கு நல்லபடியா ஒத்து ஒத்துழைக்கணும் சரியா அப்படின்னு எல்லார்ட்டையும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போட்டுறாரு இந்த வசந்த கால விழாவோட இந்த வசந்த கால உற்சவத்துல ஆரம்ப கால அமர்கலமா இருக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்பது நதியிலிருந்து நதி நீரை கொண்டு வரணுமா அதுவும் நம்ம தட்ச மகாராஜாவோட பொண்ணுங்க ஆளுக்கு ஒரு நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வருவாங்களா அதுலயும் குறிப்பா கங்கை நதி விசேஷமா சோ அந்த கங்கை நதியில போய் தண்ணி எடுத்துட்டு வர வேண்டிய வேலை நம்ம சதி தேவிக்கு கொடுக்கப்படுகிறது இவங்களும் சரின்னு ஆள் ஆளுக்கு ஒரு குடத்தை எடுத்துட்டு தண்ணி எடுக்க போயிடுறாங்க அப்படியே போயிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காங்க ஏமா ரேவதி எப்ப பார்த்தாலும் ரோஹிணி உன் புருஷன் கூட

சிவனோட நாமம் எழுதப்பட்ட சதியோட கையால எழுதப்பட்ட அந்த தாமரை மலர்கள் மிதந்துகிட்டு இருக்கு இன்னும் தானே நம்ம நந்தி பேச ஆரம்பிச்சிடாப்ல சிவா நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க என்ன எப்படி வேணாலும் திட்டுங்க அடிங்க எனக்கு கவலை இல்ல ஆனா இனிமே சதி மேட்ட நான் கையில எடுக்காம இருக்க போறது இல்ல உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ நாரதர் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிருச்சு கண்டிப்பா சதியை பத்தி நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிவனை பாக்க இங்க வராரு சிவன் அங்க என்னாச்சு வண்டிகளை வர லேட்டாக நினைச்சேன் வருஷம் வருஷம் எப்போ லேட்டா தான் வருவீங்க இன்னைக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் சிவன் சிவனானா இன்னும் சோகத்தின் மொத்த உருவாதான் இருக்காரு உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக பல எடுத்துட்டு வந்துருக்கேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா மாட்டேங்கிறாரு வேண்டாங்கிறாரு சரி தண்ணியாவது குடிங்க அப்படின்னு கொடுத்தா அதையும் வேண்டாங்கிறாரு ஆமா கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல இன்னும் எப்பவுமே தியானத்துல முழுகினீங்கன்னா ரொம்ப நேரம் நேரம் போறதே தெரியாது அப்படியே இருப்பீங்க ஆனா இப்போ ரொம்ப சீக்கிரமே

என்று உணர்ந்து அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறார் அப்ப நம்ம நந்தி என்ன சொல்றீங்க இந்த உலகத்துக்கே அதிபதி நீங்க உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லையே அப்புறமும் எதற்காக இந்த சஞ்சலம் அப்படின்னு கேட்கிறார் எனக்கு சர்வேசரர் அப்படின்னு பேரு உண்டு ஆதிநாதர் அப்படிங்கிற பேரும் உண்டு இது எல்லாம் பக்தர்களான நீங்க எனக்கு வச்ச பேரு சர்வேஸ்வரன் என்ன கூப்பிடுறீங்களே அதோட அர்த்தம் என்ன சர்வத்தையும் நடத்துறது நான் தான் அப்படிங்கறதா அந்த அர்த்தம் அதுவே அவமானம் இல்லையா அதுவே கர்வம் இல்லையா சர்வமும் நான் அப்படின்னு கர்வத்தோட சொன்னா அதுவும் கர்வம் தானே அப்படிங்கிறாரு நம்ம சிவன் என் கிட்ட அகங்காரம் கிடையாது அகங்காரம் இல்லாத என்னால எப்படி சர்வமும்

ஆயத்தம் வெறும் முயற்சிகள் மட்டும்தான் எதுவும் எனது வைராக்கியத்தை குலைத்து விடாது எனது தவத்தை நிறுத்தி விடாது எதற்காகவும் அசைந்து கொடுக்க மாட்டான் இந்த சிவன் அப்படின்னு நினைக்கிறார் எனக்கு எந்த ஒரு சக்தியும் தேவையில்லை இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம்னு எந்த காலத்துல வேணாலும் எது வேணாலும் மாறலாம் ஆனா நான் மகா காலன் கால மாற்றங்கள் எந்த வகையிலும் என்னை பாதிக்காது அப்படின்ட்டு மனுஷன் கண்ண மூடி தியானத்துக்குள்ள போயிட்டாரியா நந்திக்கு ஒண்ணும் புரியல அப்படியே கால விழுந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு மனசுக்குள்ளேயே பேசுகிறார் ஏன்னா தியானத்துக்கு போயிட்டாரு இல்லையா பேசினா தியானம் டிஸ்டர்ப் அதனால மனசுக்குள்ளேயே பேசுகிறாரு தப்பு